சூது கொலைக்காரர் ஞானமலை பாடல். சூது கொலைக்காரர் ஆசி பணமாதர் தூவையர்கள் சோகை முக நீலர் சூலை வலி வாதமோடு அலைவர் பாவர் தூமையர்கள் கோளர் தெருவோடே சாதனைகள் பேசி வாரும் என நாழி தாழி விலை கூறி இது என ஓதி சாய வெகு மாய தூளியுறவாக தாடி இடுவோர்கள் உறவாமோ? பொதுமகளுடைய உறவு ஆகுமோ? கூடாது என்றபடி. வேத முனிவோர்கள் பாலகர்கள் மாதர் வேதியர்கள் பூசல் என ஏகி. வேதம் வல்ல முனிவர்கள், குழந்தைகள், மாதர்கள், வேதியர்கள் இவர்களை போர் நடக்கப் போகிறது என்று அப்புறப்படுத்திவிட்டு வீறு அசுரர் பாரி வீழ அலை ஏழு வேலை அலராக விடும் வேலா. மிக்கு வந்த மேலிட்டு வந்த அசுரர்கள் அழிந்து விழ அலைகடல் ஏழும் வற்றி சேராக செலுத்தின வேலவனே. நாதரிடமேவு மாது சிவகாமி நாரி அபிராமி அருள்பாலா. சிவபெருமானுடைய இடது பக்கத்திலே உள்ள மாது சிவகாமி நாரி அபிராமி அருளிய பாலகனே. நாரண சுவாமி ஈனு மகளோடு ஞானமலைமேவு பெருமாளே. நாராயணமூர்த்தி என்ற மகள் வள்ளியுடனே ஞானமலையிலே விரும்பி வீற்றிருக்கும் பெருமாளே, வேசியர்கள் உறவு ஆகுமோ ஆகாது என்றபடி. இந்த பாடலிலிருந்து போர் நிகழ்வதாக இருந்தால் நாட்டில் வாழும் அந்தணர், பெண்டிர், பிணி உழந்தோர், ஆண் இனங்கள் இவைகட்கு தீமை உண்டாகாதவாறு போர் நடக்கப் போகின்றது, பாதுகாவலான இடத்தை அடைவீராக என முன்னெச்சரிக்கை செய்யும் வழக்கம் முற்காலத்திலே இருந்தது என்பதை அறியலாம்.
சூது கொலைக்காரராசை பணமாதர் தூவையர்கள் சோகை முகநீலர் சூலை வலிவாதம் மோடளைவர் பாவர் தூமையர்கள் கோளர் தெருவூடே சாதனைகள் பேசி வாருமென நாழி தாழி விலை கூறிதன ஓதி சாய வெகுமாய தூளி உறவாக தாடியிடுவோர்கள் உறவாமோம். வேத முனிவோர்கள் பாலகர்கள் மாதர் வேதியர்கள் பூசலனையேகி வீரசுரர் பாரி வீழ அலையேழும் வேலையளராக விடும் வேலாம் நாதரிடமேவு மாது சிவகாமி நாரியபிராமி அருள்பாலாம். நாரண சுவாமியின் மகளோடு ஞானமலை மேவு பெருமாளே gnanamalai மேவு பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.